என் அன்பார்ந்த கூட்டாளி அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுக்கு சிக்கு டுக்கு சிக்கு BIGGBOSS பாஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் BIGGBOSS content மட்டும்தான் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் போடுற அனைத்து விதமான வீடியோக்களும் வரும். ஏன்னு சொன்னால் நான் ரெடி பண்ணி வச்சுருக்க பிளேலிஸ்ட் அந்த மாதிரி political comedy, cinema comedy, vehicle reviews and health science, உடல் ஆரோக்கியம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை நாங்கள் காய்ச்சிட்டு வரோம். மோட்டிவேஷன் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை காய்ச்சிட்டு வரோம். இதெல்லாம் பார்க்கணும்னா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்லையே விக்ரம் வந்து கேமராவுக்கு முன்னாடி கதைக்கிறாரு. அதாவது செம்ம நடிகன் நீனு, செம்ம நடிகன். இந்த வீட்டில் ரொம்ப யோசித்து மைண்ட் கேம் விளையாடுறது விக்ரம் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் எனக்கு ஒன்றும் இங்கே வீட்டில் இருக்கணும்னு ஆசை இல்லை, நான் அந்த கேஷ் பாக்ஸை வேணும்னா எடுத்துக்கிட்டு நான் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி கதைக்கிறாரு. கதைச்சிட்டு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கேமராவுக்கு முன்னாடி விடிய காலையில் எந்திரிச்சு கேமராவுக்கு முன்னாடி எனக்கு கேஷ் பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு ஆசை இல்லை, மைண்டுக்கு எனக்கு எப்படியாவது இந்த இவங்களோட போட்டிடணும்னு ஆசை, எனக்கு அந்த பணத்தை வெல்லணும்னு ஆசை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அது ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மைண்டில் என்ன வந்துடும், இப்போ கேஸ் பாக்ஸை தூக்கிட்டு போக போகிறது விக்ரம் தான் அப்படிங்கிற ஒரு மைண்டில் எல்லாத்துக்கும் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை தொடர்ந்து இப்போ விக்ரம் வந்து இப்படி காய்க்கிறாரா, இப்படி காய்ச்சது மூலமாக எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்ல வராரு. இல்லை மக்களே, நான் எனக்கு கேஸ் பாக்ஸுக்கு ஆசைப்படல, எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ல வராரு. அதை தொடர்ந்து கேஸ் பாக்ஸை எடுப்பாரா எடுக்க மாட்டாராங்கிறது அவருக்கு தான் தெரியும். அவர்கிட்ட மைண்ட் கேமை வச்சு நான் சொல்கிறது. அவரும் அரோரா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, ரம்யா கிட்ட போயிட்டு கேஸ் பாக்ஸை எடுத்துகிட்டு போகிறது நான் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். யாரு நீ, 1 கோடி அப்படிங்கிற மாதிரி கேள்வி சொல்லுமே, 1 கோடி 1 கோடியாப்பு அப்படின்னு அந்த மாதிரி ரம்யா சொல்லியிருப்பாங்க. 5 லட்சம், அந்த 5 லட்சம் 5 பேருக்கு முன்னாடி இருந்து அந்த 5 லட்சத்தை எப்படி கொண்டு போகிறதுன்னு யோசி அப்படின்ட்டு இருப்பாங்க. அப்படின்னு விக்ரம், சபரி எல்லாத்துக்கு முன்னுக்கும் இதை சொல்கிறாங்க. என்னை எப்படி சொல்லிட்ட ரம்யா, வேணா 5 லட்சத்தை எடுத்துகிட்டு போ பாப்பா, 5 பேரை மீறி நீ 5 லட்சத்தை கொண்டு போகிறத பற்றி நீ யோசிக்கணும், உனக்கு ஒன்றும் அந்த காசை எடுத்துகிட்டு போக இயலாது அப்படின்னு சொன்னால் அவங்கெல்லாம் என்ன யோசிப்பாங்க, இல்லை இல்லை ரம்யாவை எதிர்த்து எப்படியாவது அரோராவுக்கு இந்த கேஸ் பாக்ஸை எடுத்து கொடுக்கணும்னு யோசிப்பாங்க. ரம்யா அப்படி சொல்கிறியா, நீ எப்படி அரோராவை எப்படி கேஸ் பாக்ஸை எடுக்கிறான்னு நீ சொல்லியலும் அரோரா கேஸ் பாக்ஸை எடுப்பா. ஸோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் கேம் அரோராவுக்கு. அரோரா விட்டு மைண்ட் கேம் வின் பண்ணுமா, விக்ரம் விட்டு மைண்ட் கேம் வின் பண்ணுமா, இல்லாட்டி இதுக்கிடையில் யாராவது பூந்து சேண்ட்ராவுக்கும் அந்த தேவை இருக்குது. ஏன்னு சொன்னால் அவங்க குடும்பத்தை அடமானம் வச்சு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இதில் போட்டியிட வந்திருப்பாங்க. ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக இல்லை, ஒரு போதும் இல்லை. காசுக்காக, காசு தேவை இருக்குது, அதுக்காக ரெண்டு பேரும் வந்தால் டபுள் பேமெண்ட், அதுக்காக கொஞ்சம் அதாவது குடும்ப தேவைகள் அந்த மாதிரி அதுக்காக ஆசைப்பட்டு இருக்கக்கூடும். அதனால் சேண்ட்ரா அதுக்கிடையில் பூர்வாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ வியானாவுக்கு அந்த பிரவீனிட்டு நோய் தொத்துக்கிச்சு. நேற்று பிரவீன் எல்லாத்தையும் கிண்டிக்கிட்டு இருந்தார், எல்லாத்தையும் போட்டு தாக்கிக்கிட்டு இருந்தார். இப்போ அந்த நோய் வியானாவுக்கு ஒட்டிக்கிச்சு, அந்த மைக்கேல் ஜாக்சன் மூஞ்சிக்கு ஒட்டிக்கிச்சு. மைக்கேல் ஜாக்சன் மூஞ்சிக்கு எப்படி ஒட்டிக்கிச்சின்னு சொல்கிறேன்னா, அதையும் விக்ரம் சொல்லியிருப்பார். அதாவது சோஷியல் மீடியா பக்கம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கு, இல்லாட்டி யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்க, அதன்படி அங்கே சொல்லி கொடுத்தது எல்லாத்தையும் இங்கே ஒப்பிக்குது. இவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிற பொண்ணு அந்த மைக்கேல் ஜாக்சன் மூஞ்சி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு, அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படின்னு சொன்னாலும், அதாவது நான் மைக்கேல் ஜாக்சன் மூஞ்சி அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து வினோத் வந்து மைக்கேல் ஜாக்சன் மூஞ்சி அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி பாட்டு படிச்சிருப்பார். சரியாக தான் இருக்குது. இந்த மூஞ்சி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மைக்கேல் ஜாக்சன் மூஞ்சி அவர் கண்டுபிடிச்சாரு, கண்டுபிடிச்சி சொன்னதுக்கு ரொம்ப thanks. அதே வேளையில் அந்த வியானா பொண்ணுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல, விக்ரமா ஓவராக கிண்டுது. அதே வேளையில் சபரியை சொல்லுது, மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டு தான் இவ்வளோ நாள் வீட்டில் இருக்கானான்னு பப்ளிக்காக சொல்லுது. அந்த பொண்ணுக்கு என்ன தான் பிரச்சனை? அதாவது வீட்டில் இருந்து இருக்கவங்கனால எந்த பிரச்சனையும் இல்லை, வீட்டில் இருந்து வெளியே இருந்து வந்திருக்காங்கல்ல அவங்கனால தான் பிரச்சனை வரப்போகுது இன்னைக்கு. ஏன்னு சொன்னால் முன்னையெல்லாம் மாரிக்கு யாருன்னு தெரியல, ஆரிக்கு அந்த ஒரு லேடி இருப்பாங்க, அவங்களோட பேர் கூட என்னன்னு தெரியல, மறந்துட்டேன். அந்த லேடி வந்து ஒரு பக்கபலமாக தான் இருப்பாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. அப்படி அவங்கவுங்களுக்கு வேணும் நட்பாக இருக்க நபர்களோட அவங்கவுங்க வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் அறிவுரை சொல்லிட்டு போவாங்க. இவங்க எப்படின்னா மறுபக்கம் இருக்காங்க, யாருமே காசு எடுத்துகிட்டு போகக்கூடாது, டைட்டில் வின் பண்ணவும் கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் கேம் விளையாடுறாங்க. திவாகர் ஓவராக வலிகிறாரு. அதாவது பாய்ஸ் வந்தால் எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, அடிச்சிருவேன், உதச்சிருவேன், மிதிச்சிருவேன், ஆமாப்பா நீ பெரிய ஆள்பா அப்படி இப்படின்னு பேசுறது. அதே பெண் பிள்ளை வந்தால் ரொமான்ஸை பேச வேண்டியது, ரொமான்ஸ் அந்த லுக்கை விட வேண்டியது, அப்படி இப்படிங்கிற மாதிரி இருக்கார். ஏன்னா திவ்யாவும் வியானாவும் அந்த வந்திருக்கப்ப அவங்க மத்தியில் ரொம்ப ஒரு இளமை ததும்ப அவர் வந்து போயிட்டு பொழிகிறாரு. அவர்கிட்ட லவ் மலையை ரெயினை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கப்ப சொல்கிறார் வியானா, போங்க சார் போங்க போங்க அப்படின்னு சொல்கிறப்ப உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது, இங்கே இருந்தால் தான் நல்லா இருக்குது அப்படிங்கிற அந்த இது. ஐ மாலினி, ஐம் கிருஷ்ணன், இதை உங்ககிட்ட சொல்லியே ஆகணும், நீ அவ்வளோ அழகு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அப்படி அப்படி சூர்யான்னு நினப்பு யாருக்கு? திவாகருக்கு. ரெண்டுக்கிட்டையும் செம்மையாக வாங்கிக்கிட்டு வரப்போகிற திவாகர், பரவாயில்ல நீ வந்துரு அப்படிங்கிறப்ப ஆக்டிங்கை காட்டிக்கிட்டு இருக்காரு. கோபம், பயம் அப்படி இப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்காரு ஒவ்வொரு ஆக்டிங்கை. அதுக்கு பிறகு கவலை அப்படிங்கிறப்ப கவலைன்ட்டு ஒரு ரியாக்ஷன் பண்ணுவான். அதை பார்க்குறப்ப எங்களுக்கே கேவலமாக இருந்துச்சு. அந்த ரியாக்ஷனை பார்த்து வியானா சொல்லியிருப்பாங்க, என்ன அந்த ரியாக்ஷனை பார்த்து என்ன உங்களுக்கு தோணுது அப்படின்னு திவ்யா கிட்ட கேட்டிருப்பாங்க. திவ்யா எதையோ மிதிச்சு விட்டு ஐயையோ காலில் ஒட்டிக்கிச்சு அப்படின்ட்டு செப்பல்ஸ் எடுத்து மிதிச்சு இப்படி இப்படி கிண்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது மூஞ்சி அப்படின்ட்டு இருந்தாங்க. அது செம்ம காமெடியாக இருந்துச்சு. அதை கலெக்ட் பண்ணுறது, அதாவது பசையை போட்டுக்கிட்டு கேஸை ஒட்டிக்கிட்டு வரணும். அந்த மாதிரி 5 லட்சம் வரைக்கும் இப்போ அந்த கேஸ் புக்ஸின் வெளியூ 5 லட்சம் திருப்பியும் கூடுமா அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அதுக்கு பிறகு ஒரு டாஸ்க்குன்னு சொல்ல இயலாது. நானே போயிட்டேன், நீ இன்னும் இருக்கியேடா, என்னை விட நீ இருக்கைக்கு என்ன லாய்க்கு, உனக்கு என்ன தான் லாய்க்கு, நானே வெளியே போயிட்டேன், நீ இன்னும் இருக்கியேடா அப்படின்னு யார் யாரை யோசிக்கிறீங்க அப்படிங்கிறப்ப ரம்யா வந்து சேண்ட்ராவையும் அரோராவையும் சொல்லியிருப்பாங்க. பிரவீன் வந்து அரோராவையும் சேண்ட்ராவையும் சொல்லியிருப்பார். வியானா வந்து எவ்வளவு எலுமோ அவ்வளோ அடித்தாங்க. அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அடித்தாங்க. மூத்திர சந்துக்குள்ளுக்கு போட்டு கும்மா கும்முன்னு குத்தி எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி வியானா வந்து சபரியை சொல்லுது, சாண்ட்ராவை சொல்லுது, விக்ரமை சொல்லுது. அது 3 பேர், எல்லாம் ரெண்டு ரெண்டு பேரை சொல்லிட்டு வந்தாங்க. இது 3 பேர் விட்டால் இன்னும் 4-5 பேரை சொல்லிடும் போல சேர்த்து, அதாவது வீட்டை விட்டு வெளியே போன நபர்களையும் சேர்த்து சொல்லிடும் போல இருக்கு. அந்த மாதிரி இருந்துச்சு வியானா பண்ண கூத்து. சரா சொல்கிறாங்க, சாண்ட்ரா அரோரா சொல்கிறாங்க, பிரவீன் காந்தி டிரெக்டர் நம்மட அவர் சொல்கிறாரு, அரோராவை சொல்கிறாரு. அரோரா மேலே என்ன காண்டுன்னே அவருக்கு தெரியல. எது எடுத்தாலும் அரோராவையே நோண்டிக்கிட்டு இருக்காரு. அதாவது பழைய, அதாவது முன்னோள்ள அந்த வன்மத்தை திருப்பியும் வீட்டிற்கு வந்து கக்கை வைக்கிறாரு. திவாகர் வந்து சொல்லிடுறாரு, அவர் யாரு, யாருக்கு மேலே வன்மத்தை கற்கையிலும் வினோத்தை சொல்லி விடுறாரு.
என்னன்னா அவங்கவுங்களுக்கு தேவையானவங்க மேலே உள்ள வன்மத்தை அவங்கவுங்க கொட்டி வைக்கிறாங்க. அது எவ்வளவு தூரம் நல்லதுன்னு தெரியலை. ஏன்னு சொன்னால் வீட்டிலேருந்து வெளியே போய் உள்ளே வந்த நபர்கள் எது வேணாலும் சொல்லலாம். அதுக்கெல்லாம் ரியாக்ஷன் பண்ணாமல் வீட்டுக்குள்ள நபர்கள், வீட்டுக்கு உள்ளே உள்ள நபர்கள் இருக்கணும். அதுதான் மெயின். அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், அசையாமல் வீட்டுக்குள்ளே அப்படியே இருங்க. நீங்கள் ஏதாவது அசைஞ்சு கொடுத்து அவங்களோட போட்டி போட தேவையில்லை. நீங்கள் தான் வின்னர்ஸ். நீங்கள் வின் பண்ண மாதிரி பேசாமல் இருங்க, பார்த்துக்கிட்டு மட்டும் இருங்க இந்த காட்சிகளை. இதுக்கு ரியாக்ட் பண்ண போய் அது வேறு மாதிரி எங்களுக்கு ப்ரொஜெக்ட் ஆகிரும். அதனால் என்னத்த சொல்கிறது, நான் சொன்னால் அந்த அறிவுரை உள்ளூரில் உங்களுக்கு கேட்கவா போகுது. ரம்யா சொல்கிறாங்க, அதாவது எல்லாத்துக்குள்ளேயும் வன்மம் இருக்குது. அதாவது சேண்ட்ராவுக்குள்ளேயும் வன்மம் இருக்குது. சேண்ட்ரா விடுவோமே, உள்ளேருந்து வெளியே போன நபர்கள் எல்லாத்துக்கிட்டையும் வன்மம் இருக்குது. அதாவது வியானாவுக்காக இருக்கட்டும், அதுக்கு ஒரு வன்மம் இருக்குது. அதே மாதிரி ரம்யாவுக்கு ஒரு வன்மம் இருக்குது. ஸ்னேக்னு சொல்லிட்டு திருப்பி வந்து உள்ளே வந்து கட்டிப்பிடிச்சி அழுகிற மாதிரி அழுதாங்களாம். சேண்ட்ராவுக்குள்ளேயும் ஒரு வன்மம் இருக்குது. அதை சொல்கிற ரம்யாவுக்கும் ஒரு வன்மம் இருக்குது. ரம்யா சொல்லியிருப்பாங்க, கோல கோலன்னு என்ன கோல கோலன்னு சொல்லி வெளியே அனுப்பிட்டு இப்போ நீங்கள் கோலத்தனமாக இருக்கீங்களே அப்படின்னு விக்ரம் சொல்கிறாங்க. அதுக்கும் விக்ரம் எஸ்கேப் ஆகியிருந்தார், நழுவி போயிருந்தார். அதுதான் புத்திசாலித்தனம். இந்த இடத்துல எல்லாத்தையும் பார்க்கலும் மைண்ட் கேம் விளையாடுற ஒரே ஒரு ஆள் விக்ரம் மட்டும்தான். விக்ரம் தான் நாசுக்க ஒதுங்கி போயிடுறாரு. அந்தந்த பிரச்சனை நடக்கிறப்ப முன்னெல்லாம் சண்டை போட்டார். ஆனால் இன்றைக்கி ஃபைனல் லிஸ்ட்டாக வந்த பிறகு அவரோட போக்கு வேறு மாதிரி இருக்குது. அவர் வந்து சரியாக எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு, சரி இவங்க சொன்னதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு பேசாட்டுக்கு ஒதுங்கி போகிறாரு. ஆனால் ரம்யா வந்து என்ன கோல கோலன்ட்டு நீங்கள் கோலத்தனமாக அழுதுகிட்டு இருக்கீங்களே, சரி நீங்கள் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணுறாங்க. அதாவது மக்கள் எல்லாம் பார்க்கணுமா, ரம்யா எப்படிப்பட்டவங்க, விக்ரம் எப்படிப்பட்டவர்னு மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணுமா. தொடர்ந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பப்போ சுவாரஸ்யமான விஷயங்களை, திகிலான விஷயங்களை, BIGGBOSS நடக்கிற விஷயங்களை உங்களுக்கு உடனுக்குடன் அறிய தருவேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு தெரியணும். அது மாத்திரம் இல்லாமல் கமெண்ட் வடிவத்தில் உங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சு அனுப்புங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.